அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் அடுத்தது ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரோகிணிக்கு இப்போது நாலா பக்கமும் முத்து வந்து செக் வைக்க போகிறாரு. சீக்கிரமாக ரோகிணி மாட்டணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் எபிசோடில் எதுக்காக ரோகிணி பணம் கொடுக்கணும், அதுவும் மீனாவை காப்பாற்ற ஏன் பணம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் முத்துக்கும் வருது. அப்போது பார்வதி ஆண்டி வீட்டில் அந்த பணத்தை திருடுனது ரோஹிணி தான். தான் மாட்டிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த பணத்தை கொடுத்து இப்போ வந்து அந்த ட்ராமா போட்டிருக்கு. ஸோ ஏதோ ஒரு பெரிய சதி வேலை பார்க்குது, தான் மாட்டக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கு அப்படின்றத முத்து வந்து கெஸ் பண்ணுறாரு. அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு மீனாவுக்கும் இந்த விஷயம் தெரியுமா அப்படின்றத ரோஹிணிகிட்டே வந்து பேச சொன்னார். இதை கேட்டதும் ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. அப்பயும் ஏதேதோ ரீசன்லாம் சொல்லி இந்த ரோஹிணி கிச்சன்லேருந்து எஸ்கேப் ஆனாலும் ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது அப்படின்றத இப்போ அங்கேருந்த ஸ்ருதியும் கெஸ் பண்ணுறாங்க, நம்ம மீனாவும் கெஸ் பண்ணிடுறாங்க. முத்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து அப்படியே விட போகிறது கிடையாது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கன்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு. ஸோ இன்றைக்கான எபிசோடில் கூட இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரைவேட் டிடெக்டிவ் கிடைக்கும்னு சொல்லி தேடி பார்த்தாரு. ஆனால் காசு அதிகமாக இருக்கன்றதால நானே கண்டுபிடிச்சிக்கிறேன்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாரு. இது ஒரு பக்கமாக இருக்க இப்போ திரும்பவும் கனடாலேருந்து ஜீவா சென்னைக்கு வராங்க. இதில் பியூட்டியே ஜீவா வந்து முத்துக்கு ஃபோன் பண்ணி தான் சவாரிக்கு புக் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த வாட்டி மனோஜ் ரோஹிணியும் முத்துக்கிட்ட வாட்டுறது மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனோஜ் அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஜீவா கொடுத்த அந்த முப்பது லட்சம் பணம் தான் அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு தெரிய வரலாம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இது வரைக்கும் வெறும் பொய் பித்தலாட்டம் இப்படி ஏதாச்சும் பிரச்சனை பண்ணி மெயினாக மாட்டி விட்டுருந்த ரோஹிணி இப்போ எல்லா பக்கத்துலேயும் முத்துக்கிட்ட வசமாக சிக்கிக்க போகிறாங்க. இனிமே தான் முத்துவோட ஆட்டம் ஆரம்பமாக போகுது. ரோஹிணியோட குடுமி இப்போ முத்து கையில் வசமாக சிக்கியிருக்கு. இப்போதைக்கு இந்த ரோஹிணி இன்டைரக்டாக பல விஷயங்களில் முத்துக்கிட்ட சிக்கியிருக்காங்க. ஸோ ஒரு விஷயமா முத்து வந்து கண்டுபிடிக்க போகும்பொழுது வசமாக சிக்க போகிறது கன்ஃபார்ம். பொறுத்து வந்து பார்க்கலாம் ரோஹிணி இந்த வாட்டி என்ன காரணம் சொல்லி எப்படி தப்பிக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்றத.